Welcome to Harshu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து நியூ ரெசிபியோட வந்திருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பாவக்காயும் உருளைக்கிழங்கும் ரெண்டும் சேர்ந்து ஒரு பொரியல் தாங்க. இந்த பொரியல் வந்து குழந்தைங்கள்லேருந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். பாவக்காய் வந்து சாப்பிட மாட்டேன், கசப்பாக இருக்குது அப்படிங்கிற குழந்தைங்க கூட நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் சேர்த்திக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் அதையும் நாலஞ்சு கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காய் ரொம்ப வந்து பொடியாக நறுக்க வேண்டாம், ஓரளவுக்கு மீடியம் சைஸாக வந்து கட் பண்ணி போட்டால் போதும். பாவக்காய் வந்து போட்டதுக்கப்புறம் உடனே வந்து அதே க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். பாவக்காயும் உருளைக்கிழங்கும் வணங்குறதுக்கு தேவையான சால்ட் போட்டுக்கலாம். சால்ட் போட்டு மறுபடியும் ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இதுக்கு வந்து நம்ம எந்த தண்ணியோ எதுவுமே வந்து சேர்த்த தேவையில்லை. இருக்கிற எண்ணெயிலே வந்து நல்லா வணங்கிடணும். பார்த்தீங்கன்னா நான் ஒரு லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்க்குறேன். அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அப்பப்போ வந்து கிளறி விட்டுக்கணும், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் மசாலான்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா வந்து எதுவுமே சேர்த்தக்கூடாது. இந்த ரெண்டு மசாலா சேர்த்துனாவே நல்லா டேஸ்ட் இருக்கும். மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு மறுபடியும் வந்து லிட் க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிக்கலாம். மொத்தமாக இது வந்து குக் ஆகிற டைம் பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் எடுத்துக்கும். சீக்கிரமாகவே வந்து எண்ணெயிலே வந்து நல்லா வணங்கிரும். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அடி பிடிக்கும், கண்டிப்பாக அடி பிடிக்கும். எண்ணெய் வந்து கம்மியாக தானே ஊற்றிருக்கோம். ஸோ அடி பிடிக்கும். அப்பப்போ வந்து கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா சரியாயிரும். இப்போ சூப்பரான பாவக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்ந்து ஒரு ரெசிபி பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தேங்காய் துருவல் வந்து ஆப்ஷனல் தான், நம்ம ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா விட்டுறலாம். சும்மா சாப்பிட்டாவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து தேங்காய் துருவினது இருந்தது, ஸோ வந்து ஆட் பண்ணிட்டேன். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கார்னிஷிங்காக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்திக்கலாம்.
கொத்தமல்லி இலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. சூப்பரான ஸ்பைசியான உருளைக்கிழங்கு பாவக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதத்து கூட சாம்பார் சாதத்து கூட வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.